கன்ஃபார்மாக உண்மைதானாம்மா? உண்மையா வருதாமா? வருதாமா? ஜாலியாக ஒரு ஜேர்னியில் நாம் இப்போ வந்து ஒரு பெரிய அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். இது நிறைய அதிசயம் நடந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. பட் இந்த அதிசயம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னென்னா, வேப்ப மரத்துலேருந்து பால் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை தான் பார்க்க வந்தோம். கூட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது. நான் அதோட ஃபுட்டேஜை ஆட் பண்ணுறேன். ஸோ உள்ளே போயிட்டு நம்ம பார்த்துட்டு அடுத்து கண்டினியூ பண்ணலாம்.
அரங்கத்தம்மா நீ தம்மா கேட்போம் எங்க ஊரு.
ஆ ஆமாம் ஆமாம், கரெக்டு தான். வந்துட்டே தான் இருக்கு, வந்துட்டே தான் இருக்கு.
வா, நான் உள்ள போய் கறி சாப்பிட போய் நீ
அது எவ்வளவு போயிருக்குது பாருங்க, அது வரைக்கும் ஊறிடுச்சு, வடிஞ்சு போய் போய்.
வா, துணி கட்டுங்க மலாரா.
அப்பா வந்துட்டாரு.
ஏய், நான் பத்து நிமிஷம் வேலை தேக்கல.
நாலு சம தூக்கத்துல இருந்து அடிச்சு எழுப்பி கூட்டு வரான்.
இப்படி போட்டானா நம்மள. அப்புறம் பார்த்தா ஊத்தி டக்கு டக்குன்னு குடுப்பு போட்டுனுக்குது. எத்தனை ஓட்டத்தை அங்க வந்து வண்டி தூக்கின்னு வந்து பாரு.
பால் வாசனை வருதா?
ஆ ப்ரோ, இது வந்து போன வாரம் சண்டேலேருந்து, சண்டே மார்னிங்லேருந்து வந்துனுக்குது ப்ரோ.
காலைல எத்தனை மணிலேருந்து ப்ரோ வருது?
ஆ போ போன சண்டே மார்னிங் வந்துனுக்குது ப்ரோ.
போன சண்டேவா? ஒரு வாரமா?
ஆமாம் ப்ரோ. இப்போ இது எங்கள் தாத்தா பார்த்தாரு. இதை யாருக்கும் சொல்லலை.
ஓகே,
அவர் அங்கே என்ன பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அவர் வந்து போயிட்டார். அவர் செஞ்சி அவர் ஊர். இன்னைக்கு காலையில் தான் வந்தார். என்னிட்ட வந்து காமிச்சார். பார்த்தோன்னே நாங்கள் போயிட்டு ஒரு அண்ணா கிட்ட சொன்னோம், இந்த ஊர் கிட்ட. அவர் வந்து மக்களை கூட்டின்னு வந்து பண்ணார் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ப்ரோ.
அது இல்லை ப்ரோ, நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்கு ப்ரோ, அரங்கத்தம்மன் கோயில் சொல்லிட்டு. Arakkambakkam.
அப்படியே இருங்க, நான் காட்டுறேன்.
ஆமாம், Arakkambakkam Avadi பக்கத்தில் Arakkambakkam village bro.
Okay.
Sri Arakkathamman ஆலயம் ஒன்று இருக்குது ப்ரோ. ரொம்ப பழமையான கோயில் ப்ரோ அது.
ம் ம்
அந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து சரியான பராமரிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை.
பதினஞ்சு வருஷமா பராமரிப்பு இல்லை. ஆ
அதனால ஒரு நாள் ஒரு நாள் Amman அருளா இல்லை என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து நம்ம ஊருக்கு வரதுனால தெரியல.
ஓ ஓகே.
நாங்கள் எங்கள் ஊர் பெரியவங்க தான் கலந்து பேசி என்ன பண்ணுவாங்க தெரியல, பண்ணுவாங்க ப்ரோ.
பேசி
அந்த கோயில் பராமரிப்பு இல்லாத காரணத்தினால இப்போ Amman இங்கே
தான் தான் ஆமாம் வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
Amman இங்கே இருக்காங்கன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ஆமாம் bro.
Super. நம்ம போய் அந்த ஃபுட்டேஜ் பார்த்துட்டு வந்துடுவோம்.
Okay okay bro.
ஆ ஓகே ப்ரோ.
Okay okay okay.
Nalini அண்ட காட்டு, நளினி அண்ட.
ஏம்பா கல்லு கல்லு மாதிரி வருது பாரு வாசனை. ஆமா, கல் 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 கல்லு மாதிரி தான் இருக்குது, பனங்கல் மாதிரி இருக்குது.
தெரியுதா? தெரியுதாடி? சரி, அப்புறம் பண்ணட்டுமா? அப்புறம் பண்றேன்.
அது எல்லாம் லெவல் பண்ணிடுறான்.
ஏன்னா ஒரு வாழை இருந்தாக்கா அப்படியே பிடிச்சி ரெடி பண்ணிக்கலாம்.
யாருன்னா குத்திக்கிறாங்களா என்னடா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எல்லாம் அது வராது. நீ எங்கனாலும் குத்து, இந்த மாதிரிலாம் வராது.
டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க. ஆ அப்படியே லக்கி. ஆ இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லு, எப்படி இருக்குது?
ஐயோ கடவுளே கொடுமை. தள்ளு அப்படி.
வேப்பம் பூ அந்த பழத்துல டேஸ்ட் தானே.
அப்போ வேப்பம் பால் தான். பயங்கரமாக ஈயெல்லாம் வைக்குது.
ஒரு குண்டான் வச்சு
ம்
ரெடி பண்ணி வச்சிடலாம் பாருங்க.
கரெக்டு தான்.
இரு, வெளியே வருது மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ அந்த வெளில வர்ற டைமிங் தான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வருது வருது வருது.
வெளில பண்ண எடுத்துறேன்.
இரு இரு.
அதெல்லாம் விடு, நான் ஏன் என்ன சொல்லுவீரா?
இந்த முறை நவருது கரெக்டாக. அதில் ஸ்டேட்டஸ் பறக்குதா? Okay done. இங்கேருந்து அப்படியே ஒரு பேனோ இல்லை டில்ட்டோ அந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோ. ஒரு வியூவு ஆப்போசிட் ஒன்று மரத்துக்கு அப்படியே டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வரும்.
ஊர் ஜனங்கள்லாம் வராங்க.
ஃபாஸ்ட்டாக பேன் பண்ணுவாங்க. டில் டவுன் பண்ணுறியா இல்லை எப்படி? கொஞ்சம் இப்படி இருக்கா ஷார்ட்டு?
அப்படியா பாய்?
ஆ
இது கோணையா இருக்குது பாய். ஆமா, நான் நான் நாற்பது நான் பண்றேன்.
சரி, டில் டவுன் பண்ணு. ஆ Veppamaram எடுத்துக்க. Tilt down, pan right. ஸ்மூத்தாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக பண்ண. ஆ பேன் லெஃப்ட் அப்படியே பேன் லெஃப்ட்.
காட்டு, கண்ணு காட்டு, கண்ணு மட்டும் காட்டு.
கீழே கீழே தள்ளி போவாங்க.
அக்ஷய்.
ஆ வச்சு வச்சுக்காங்க.
ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக காலையிலேருந்து பயங்கரமாக பால் வந்துகிட்டே தான் இருக்குது. நானும் பார்த்தேன், உண்மை தான். ஸோ பால் ஃபுல்லாகவே வந்துகிட்டே தான் இருக்குது, நிற்கவே இல்லை. ஸோ இப்போ ஒரு பூஜையும் நடந்துச்சு, அதையும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் சாமி அருள் கேட்டாங்க. பக்கத்தில் என்ன கோயில் கோயில் பக்கத்தில் இருக்க கோயில் பேர் என்ன? அந்த கோயிலில் தானே இதாகல, அரக்கத்தம்மன் ஆலயத்தில் வந்து இருக்கிற சாமிக்கு வந்து கரெக்டாக பூஜை பண்ணாங்களாம்.
அரகாத்தம்மன் ஆலயம்.
அது பக்கத்தில் இருக்க அவங்களோட அக்கா கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணல, அதனால தான் Amman கோவப்பட்டு வேப்ப மரத்துலேருந்து பால் வந்துகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. ஸோ இப்போ இந்த வேப்ப மரத்துக்கும் இனிமேல் பூஜை பண்ணுவாங்க, கரெக்டாக? இனிமேல் அந்த வேப்ப மரத்தில் சாமி இருப்பாங்க. ஸோ இனிமேல் அந்த கோயிலில் பூஜை நடந்தாலும் இந்த வேப்ப மரத்துலையும் இனிமேல் பூஜை பண்ணுவாங்க. இனிமேல் அந்த வேப்ப மரத்தை ஒரு அம்மனாக பாவிச்சு
சரி.
பூஜை நடக்கும் இனிமேல். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகேவா?
அடுத்த சந்திப்போம்.
பாய்.
காட்டிக்கிறாங்க பாய்.
ஓகே, கூட்டம் பயங்கரமாக இருக்குது. அதிசயம் ஒன்று பார்க்க போகிறோம் நம்ம. என்ன அதிசயன்றது சஸ்பென்ஸு.
நீ வாய்ஸ் ஓவர்ல கொடுத்து பாய், தனியா ரெக்கார்ட் பண்ணு பாய், தனியா ரெக்கார்ட் பண்ணு.
ஆ
இப்ப காத்துல எதுவும் அடேங்கப்பா, இம்புட்டு கூட்டமா, இவ்வளவு கூட்டமா?
அது கரெக்டு தான். ஐயோ, இன்னும் சரியான கூட்டம். இவ்வளோ கூட்டமா?
ஓஹோ,
ஐயோ, பயங்கர கூட்டமாக இருக்கு. உள்ள போய் என்னன்றது பாரு.
பாத்தியா?
இங்கே அதுக்குள்ள பின்னாடி பின்னாடி க்ரௌடு கூட்டம் கூட்டம் அள்ளுது. ஓகே, பயங்கரமாக அலமோதிட்டு லைனில் வர நிற்கிறாங்க எல்லாரும். லைன் ஓவர்டேக் பண்ணால் திட்டுவாங்களோ? என்ன கண்டென்ட்னே தெரியலையா? சஸ்பென்ஸ் கண்டென்ட்டாக இருக்கா?
ஏண்டா உன் பையன் உன்னை விட்டுறான், இது விட மாட்டேங்கிறான்.
போட்டுருவோம் லைவ.
ஏறி வரணும்னு சொல்ல முடியா? வேல இங்க பாத்துட்டு வச்சுக்கா, சீக்கிரம் மாமா டக்குன்னு பாரு. நான் நான் பாத்துட்டேன். கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகாமா, குழந்தை குழந்தை சீக்கிரம் பிறக்குமா அவங்க சொல்லிக்கிறாங்கப்பா. இல்ல அது பார்த்தா குழந்தை சீக்கிரம் கல்யாணம் வா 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 சாமி கும்பிடு. டேய் வேட்டாங்க பத்துல.